எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எண்பத்தி ஓராவது நாள், நான்காவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. மூணாவது ப்ரோமோடைய கண்டினியூஷன் தான் நாலாவது ப்ரோமோ. அதாவது கமருதீனோட ஃபேமிலி உள்ளுக்குள்ளே வந்து கேமை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அதோட கண்டினியூஷன். அவரோட ஃப்ரெண்டு வந்து தெளிவாக சொல்கிறார், மாமா நீ வந்து உள்ளுக்குள்ளே வந்ததுக்கு உண்டான வேலையை சரியாக செய்யாத மாதிரியே தோணுது. நீ தயவு செஞ்சு வந்து அரோரா ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட சொன்னால் கூட அதை வந்து முழுமையாக நீ எடுத்துக்காத, ஏதோ சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆங்கிள் எடுத்துக்காத, எந்த விஷயத்தையுமே வந்து நீ உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே வந்து டிசைட் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க அக்காவும் சொன்னாங்க, உள்ளுக்குள்ளே என்ன ஒன்று ஓடிட்டு இருக்குது அதை நான் இங்கே வந்து கேட்க விரும்பலை, வெளியே நீ வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா பேசுகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளியே வரும்போது தலை நிமிர்ந்து நடக்கணும், அதை முதல்ல நீ என்னன்னு யோசி. அவரோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாரு, கமருதீனோட ஃப்ரெண்டு, ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்காங்களா, அவங்களோட உனக்கு வேணாமா, நீ கண்டமேனிக்கு பேரை கற்றுக்கிட்டீங்கன்னா வெளியே வந்து என்ன கேம், என்ன வந்து நீ வந்து படம் பண்ணுவ, என்ன வந்து சீரியல் பண்ணுவ, அப்போ ஃபேமிலி ஒன்று எப்படி மதிப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்க மாட்டியா நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ட்ராக் வந்து கமருதீனுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவான ஆங்கிளில் போகுது அப்படிங்கிறத வந்து உடச்சி விட்ருக்காங்க. அரோரா வந்து ஒவ்வொரு வாட்டி பேசும்போது கமருதீனோட ம மண்டையை கழுவி தன்னை நியாயப்படுத்திக்கிட்டு சொல்லுவாள், அதை வந்து சொல்லியிருக்கிறத இவர் தான் கரெக்டாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாப்புல. பார்வதி கமருதீனை எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறா, எங்கே எதை வச்சு மேனிபுலேட் பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. உங்கள் அக்கா ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அவங்களோட பாயிண்ட் தான் வந்து கமருதீனோட மண்டைக்குள்ளே பயங்கரமாக ஆழமாக இறங்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமேட்டு கண்டிப்பாக பார்வதி எதை சொன்னாலும் சரி, அரோரா என்ன சொன்னாலும் சரி, கமருதீன் நம்ப மாட்டாப்புல, கேமுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்துருவான் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா இவங்க தான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன். இவங்களை தாண்டி உள்ளுக்குள்ளே ஒரு ஆள் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்கன்னா வேலைக்கு ஆகாது. வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து சொல்லிட்டாங்க, இவங்க தான் நம்பகத்தன்மையான ஆட்கள். மற்றபடி வேறு யார் சொன்னாலும் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஆனால் இவங்க சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இவங்க மேலே அக்கறை இருக்கிறவங்க மட்டும் தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரி தெளிவாக தெரிஞ்சிடும். இதுக்கப்புறம் கேம் கண்டிப்பாக மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கமருதீனோட கேம் மாறும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பக்கத்து அது அவன் கமருதீன் யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறமேட்டு ஃபிசிக்கலி டிமாண்டிங் டாஸ்க். அப்போ என்னென்னா நம்ம யாராவது ஒருத்தவங்களுக்கு பரிவு பார்த்தோம்னா வேலைக்கு ஆகாது. இந்த டாஸ்கில் வந்து ஃபிசிக்கலாக அந்த பொட்டிலாம் வைக்கும்போது போன வாட்டி ரன்னிங் ரேஸ்லாம் வச்சாங்க. இந்த வாட்டி அதோட கொஞ்சம் பலமாக தான் வைப்பாங்க. ஏன்னா ஃபேமிலியை பார்க்கறதுக்கே ஒரு டாஸ்க்கு வைக்கிறாங்க, அந்த டாஸ்க்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் பண்ணுற மாதிரி டாஸ்க்கே வருது. அப்படிங்கும்போது அந்த காசு எடுக்கணும். ஒரு பத்து அஞ்சு லட்ச ரூபாய் வருது, முதல்ல ஐம்பதாயிரம் ரூபா, அஞ்சு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு பெட்டி வைக்கிறாங்கன்னா அப்போ அதுக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லான டாஸ்க்கு வைக்கிறதுக்கு யோசிச்சிருப்பாங்க. ஈஸியாக வெளியே விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க பண்ண டார்ச்சருக்கு, இவங்க ஆறு ஏழு வாரம் பண்ண டார்ச்சருக்கு இவங்களை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி தான் வந்து டாஸ்க்கு கொடுப்பாங்க. அப்போது அது ஃபிசிக்கலாக டிமாண்டிங்கான விஷயங்கள் தேவைப்படும். அதுக்கு வந்து கமருதீன் மாதிரியான ஆட்கள் கண்டிப்பாக அதில் வந்து நல்லா கேம் ஆட முடியும். ஏன்னா இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே ஓரளவுக்கு ஃபிட்டாக இருக்கிறது வந்து கமருதீன் மட்டும்தான். அவனால தான் இந்த ரன்னிங்கை ஓடுறது, பெரிய பெரிய டாஸ்க்லாம் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி எஃப்ஜே கொஞ்சம் பண்ணிட்டு கிடந்தான், அந்த பையனை துரத்தி விட்டாங்க. இப்போ வினோத் இவங்கெல்லாம் கொஞ்சம் பண்ணலாம், பட் ஆனால் இவங்களும் பண்ண முடியுமாங்கிறது கொஞ்சம் டவுட்டு. மைண்டை மட்டும் கமருதீன் ஸ்ட்ராங்காக வச்சுருந்தான்னா இந்த இடத்த கரெக்டாக பயன்படுத்தி வெளியே போய் வில்லன் ஆர்டிஸ்ட்டாக கூட மாறிடலாம் அவன். ஆனால் கரெக்டாக இதுக்கப்புறமேட்டு இந்த பொண்ணுங்க விஷயத்தில் வந்து வீக் ஆகாமல் திசை திரும்பாமல் கேம் ஆடுறதுக்கான வாய்ப்புகளை இவங்க உருவாக்கிட்டு போயிருக்காங்க. அமித் மாதிரி அவ்வளோ அற்புதமான வந்து இன்புட்டை ஸ்ரீ ரஞ்சனி ஸ்ரீரஞ்சனி கொடுத்த பிறகு கூட மறுபடியும் வந்து தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி அந்த ஆள் பண்ணிட்டு இருக்காருல, அந்த மாதிரி பண்ணாமல் இந்த இன்புட்டை ஒழுங்காக வாங்கிக்கிட்டு அது நேரடியாக போட்டு தட்டிட்டு இருந்தான்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமில் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத உண்மை. அது எந்த அளவுக்கு பண்ண போகிறான்னு தெரியல. எனக்கு பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு எப்பயுமே நல்லவன் கெட்டவன் சரியானவன் தப்பானவன் இப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து நிறைய இடங்களில் பார்ப்பேன். ஆனால் அதையும் தாண்டி கேம் வந்து ஆடுறதுக்கு ஒருத்தர் சர்வே பண்ணுறதுக்கு திறமை இருக்கா அவனுக்கு, அவனுடைய கோபம் வந்து சர்வே பண்ணுற அளவுக்கு இருக்குதா? ஏன்னா இதை விட மோஸ்ட்டு டாக்ஸிக்கான ஒரு ஆளாக தான் வந்து அசீம் உள்ளுக்குள்ள இருந்தான், மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு கண்டஸ்டண்ட்டு. பட் ஆனால் யாருக்குமே பிடிக்காது, உள்ளுக்குள்ளே இருக்க அத்தனை கண்டஸ்ட்டுமே பிடிக்காது. அவ்வளோ தூரம் நெகட்டிவான ஒரு வைப்பில் உள்ளுக்குள்ளே வந்தவனே ஜெயிக்க முடியிற அளவுக்கு போக முடியுது. அப்படிங்கும்போது அந்தளவுக்கு மோசமான ஒரு இடத்த நோக்கி கமருதீன் தள்ளப்படலை. எல்லாருமே கொஞ்சம் வந்து அந்த என்னது இவங்க தேங்காய் சீனிவாசனோட பேத்தி ஒருத்தர் இருப்பாங்க, பேர் வேறு மைண்டில் வர மாட்டேங்குது. அவங்க சொன்னாங்களே இது ஒரு கில்மா ப்ராடக்ட், என்ன சொல்கிறது, பிக் பாஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த கில்மாவை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு கேமுக்குள்ளே வந்தான்னா கமருதீன் பெரிய அளவுக்கு சாதிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய மனப்பான்மை. என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். முழுசாக அவங்க பேசி முடிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுவோம். ப்ரொமோக்கு இவ்வளோ தான் பேச முடியும். உங்கள் கருத்து கமெண்ட்ல எழுதுங்க, மறுபடியும் பேசுவோம்.